பட்டு கொண்டிருந்தேன் நேற்று வந்ததுன்னு பயன் தினோட காரணம் என்னென்னு கேட்டால் ஆறு அடி கடைகளாக ஒவ்வொரு அடி குறைக்க அகலத்தை குறைக்க அகலத்தை குறைச்சு அஞ்சடி அஞ்சடியில என்னென்று நாங்க வியாபாரம் அப்ப அது சம்பந்தமா நேற்று அவையோட நாங்க விஷயத்தை சொன்ன நாங்கள் அப்படி அழைக்க மாட்டோம் நாங்கள் சாத்திய போராட்டம் செய்ய போறோம் சாத்திய போராட்டம் வந்துக்கிறோம் இந்த நாங்க ரெண்டாயிரத்தி ஒன்பது யுத்தம் மவுனிக்கப்பட்ட பிறகு வீதியல்ல வியாபாரம் செய்வதுங்களை மாநகர சபை அறிக்கை கொண்டு வீதியில் அப்படி செய்யல சொல்லி ஒதுக்கொண்டு விட்டவ கருத்தொண்டு இவர்களுக்கு உரிய இடத்தை தெரிவு செய்து இடத்தை கொடுங்கன்னு சொல்லி சொன்னது அப்ப மாணசர்கள் இருந்தது கௌரவ யோகிஸ்வரி பட்மூர் ராஜம்மா அவர் வந்து பார்வையிட்டு அப்ப அந்த நேரம் அமைச்சராக அகலிஸ்தான் எல்லாரும் பார்வையிட்டு நாங்க இருக்கிற இந்த பழக்கடை இருக்கிற ஏரியா சீதபிகுரி ஏரியா சீதபி சேர்மனோட கொழும்புல கலைச்சு எல்லாருமே வந்து தான் அவைக்குள்ள ஒப்பந்தம் முனிசிபாலிக்கு சீதபிகள் நம்ம ஒப்பந்தம் செய்துதான் இந்த பழக்கடலங்களை தந்தவன் எங்க தரையைக்கு ஒரு கடைக்கு மூவாயிரம் ரூபாய் வாடகை எடுத்தவன் இன்னைக்கு வேலை சொச்சுன்னு அடிக்கிறோம் இந்த மாதம் சொல்லிட்டு போயிருக்கீங்கன்னா வார மாதம் முன்னூறு ரூபா கூடுமாண்டு முன்னூறு ரூபாய் இல்ல மூவாயிரம் வேண்டாலும் நான் கூட்டி கொடுப்போம் என்ன நாங்கள் கொடுக்குற வரி எங்களோட நகரத்துக்கு தான் திருப்பி அவிருத்தி அவரப்போகுது அதுல எங்களுக்கு மாற்றி கருத்து ஒன்றும் இல்லை இப்ப எங்களுக்கு

மாடே சுருக்க இந்த மாநகர சபை இந்த இலங்க போக்குவரத்து சபையில இருந்து வர்ற மழை காலம் ஒரு மணிக்காலம் தண்ணி பெஞ்சா போக்குவரத்துல இருந்து வர்ற தண்ணி இந்த வடிகால் அடாடி உயரத்துல இருக்கு போக்குவர அங்க போக்குவரத்து சபையில இருந்து வர்ற கால் ஒரு மூன்று மூன்றடி பதிவில இருக்குது இந்த ரோட்டு அராடியில இருக்குது வர்ற தண்ணி முழுக்க அதுலயே நிற்கும் ரெண்டு போட்டு அங்க புள்ளாயின தான் இங்க தண்ணி மேவிப்பாயும் இது எத்தனையோ முறை மாநகர சபையில இருந்து எல்லாருக்கும் சொல்லி போட்டோம் வந்து பாப்பினா அப்படியே போகணும் ஒரு ரெண்டு மணி காணும் கொழந்தை இதை உடைச்சி போட்டு போக்க வச்சுட்டு மண்ணு மேல போட்டு விட அதை விட நகரத்துல மதிய நேரத்தில் வந்து ஒன்பது மணிலிருந்து பன்னெண்டு மணி மட்டும் வந்து மலசல கூடம் இது இதால் அள்ளிக்கணும் இது கழிவகற்ற வாகனத்தில் அள்ளிக்கணும் அந்த அடமத்தியாலும் வாகனம் நின்று அள்ளையாக்குள்ள டவுனுக்கு சிடிபிக்கு அள்ளிவினா நியூ மார்க்கெட் டாய்லெட்டுக்கு அள்ளிவினா அங்கால அள்ளிவினா மார்க்கெட் டாய்லெட் எல்லாம் அடமத்தியாலும் சுற்று வட்டார ஒரு அஞ்சூறு மீட்டருக்கு வாடகை என்று சொன்னால் அப்படி வாடகை அடிக்கும் நோயாளர்கள் இருந்து கற்பிணி தாய்மார்கள் இருந்து முழு பேரும் பஸ் ஸ்டாண்டு கூட மூக்க பத்து கொண்டு தான் இருப்பினா குழந்தைகள் மூக்க பத்து என்ன அதுகளுக்கு என்ன வணக்கன்னு தெரியாது அந்த நோய் எங்க குழந்தைகள் பாதிக்கும் அதை இரவு நேரம் வணக்கம் சொல்லி எத்தனையோ முறை சொல்லி போட்டோம் தொண்ணூறு கொரோனாக்கு முதல் இரவு நேரம் தான் அந்த மழை வெள்ளம் அள்ளினவை இப்போ கொரோனாக்கு பிறகு பகல் நல்ல வழிக்கிட்ட அப்படியே பழகல் பழக்கமாக போயிட்டு திருவராஜிகாரிகளுக்கு நாங்கள் ஆயிரம் கொடுத்தோம் ஒன்றும் நடக்கிற மாதிரி இல்லை இந்த படிகாலுக்கு மேலே இருக்கிற ஸ்கேனுகளை பாருங்க போய் படிகால் ஸ்கேன் ஒரு ஃப்ளாட்டு போட்டுக்கினா ஒன்று ரெண்டு ஃப்ளாட் இல்லை கிடக்குது அந்த ஃப்ளாட்டுகள் கூட மற்ற மான சேவை இயலாது ஆனால் சும்மா இருக்க வியாபாரிகளை வந்து நசுக்கணும் அந்த பிளாட்டில் சொன்ன வண்டிக்கு மூணு நாளை முதல் ஒரு கஞ்சதி ஆள் கொள்ளப்பிடம் போட போய்

கேட்குறேன் ஆனால் இப்போ இருக்கிற அணுரை அரசாங்கம் எடுக்கிறாங்க இப்போ இருக்கிற அணுரை அரசாங்கம் ஒரு நல்ல ஒரு அரசாங்கம்னு தான் எல்லோருடைய சார்வைகளும் ஸோ இப்போ நடக்கிற விஷயத்தை வச்சு நீங்க என்ன நினைக்கிறீங்க வ வர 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 போறதுக்கு முதல் மாங்க அழகாத்தான் இருந்தால் ஒட்டி நாத்தாக தான் சூத்தாக இருக்கேன்னு வர போகும்போது எல்லாருமே நாங்க கூட நல்லா தான் நம்பினாங்களே ஏன்டா அவரை மாடலில் பேசுகிற பேச்சு அப்படி

அந்த மாதிரி ஒரு கட்டத்தில் போகுது எல்லாம் போட்ட எல்லாருமே இப்ப யோசிக்கணும் ஏமாற்றப்பட்ட மட்டும் அண்டு அப்ப இனி வர்ற உள்ளாட்சி தேர்தல் இருக்குதானே அது உங்களோட பார்வையில பயன் நடத்தும் ஒரு அரசாங்கத்துக்கு ஆதரவாக இருக்காது ஏமாற்றப்பட்ட நாங்கள் மீண்டும் அதே பாதைக்கு போக நினைக்க மாட்டோம்னா நாங்க நினைக்கிறோம் மாநகர சபை வந்து நான் உள்ள கடை வச்சிருக்கேன் கடை வாடகட்டும் கடை முனிசிபாலிட்டி

சொல்லி ஒழிய ஆனா இல்ல இங்க ஜப்பான மாணவர் வந்து அதை வந்து பத்தாக்கி அதை பத்தாக்கி அதை வந்து இதான் சாப்பிட்டு சொல்லி எல்லாத்தையும் கொடுங்குறாங்க நாங்க என்னென்ன வியாபாரம் செய்து இப்போ இந்த நாட்டுல மேல பயாருக்கு உள்ள வந்து பாருங்க சனமே வருது இல்ல நடமாற இடத்துல சாமான் வச்சிருக்கன்னு சொல்றீங்க பஸ் ஓடுது அதுக்குள்ள ஆக்களே நடமாட்டம் இல்லாம இருக்கு நாங்கள் கடவாட மாநகர சபை கட்டுறதா கடை ஓனர் கட்டுறதா கரண்ட் பில் கட்டுறதா வேலை செய்கிறாங்க சம்பளம் கட்டுறாதா இப்போ ஒரு நாள் சராசரி ஒரு நாளை சாப்பாட்டுக்கே மூவாயிரம் மூவாயிரத்தி அஞ்சுருவா தேவைப்படுது நாங்கள் இந்த மாநகர சபைக்கு குரல் கொடுத்தாள் என்ன நாளைக்கு எங்களுக்கு எதிராக சட்டம் எடுப்பாங்க அந்த பயத்தில் ஒருத்தரும் கதைக்கிறதும் இல்லை ஒன்று செய்கிறதும் இல்லையோன்னா நேற்று வந்து சொல்லிச்சுன்னா கடை வாசல் பத்துக்கு பத்து கடை வாசலுக்கு ரெண்டு அடி முந்தி தந்தவை

வியாபாரம் செய்வே சாமான அடிமட்டமான விலைக்கு கொடுக்குறோம் முடிகிற விலைக்கு முடிகிறான சில சாமான கொடுக்க வேண்டியிருக்கு ஏண்டா போனா வராது வியாபாரம் நொண்டு நடந்தா மக்கள் வந்திக்கணும் என்று சொன்னால் போனா வராது அப்போது காசு தேவை பேங்கள போட வேண்டி இருக்கு அப்போ அதுதான் நிலைமை இந்த சபை வந்து இந்த செயற்பாடலை கொஞ்சம் குறைக்க வேணும்